முடி வளர்ச்சிக்கும் உடல் குளிர்ச்சிக்கும் அருமையாக உதவக்கூடிய ஒரு ஜூஸ் தான் இந்த ஜூஸு. நான் வந்து கொஞ்ச நாளாக தொடர்ந்து குடிச்சிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ விட்டுட்டேன். உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக அதை டெய்லி குடிங்க, தவறாமல் குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாழைத்தண்டு எடுத்துகிட்டு மேலே இருக்க வேஸ்டேஜ் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு, இது ஒரு ஆளுக்கு தான் இந்த ஜூஸ் போடுறேன், அதனால் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். இந்த வாழைத்தண்டெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் அரையாது. குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். இது காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஒன்று எடுத்துகிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை போட்டு நல்லா மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றலை அப்படின்னா இதில் தண்ணியே வராது, அதனால அடித்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் போடுறதுனால அந்த வாழைத்தண்டு வந்து கலர் மாறாமல் அந்த தண்ணி அப்படியே கிடைக்கும் பாருங்கள். ஒரு மாதிரி அழுக்கு கலரில் ஆயிரும் இல்லையா, அந்த மாதிரி மாறாது, சூப்பராக வரும். இப்படி எடுத்து டெய்லி காலம் இந்த ஜூஸ் குடித்தோன்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். குடிச்சு பாருங்கள். எங்கள் ஊரில் குளிர் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு அதனால் இந்த ஜூஸு காலமாக குடிக்க முடியாது. அதனால் நான் வந்து குடிக்கிறத விட்டுட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.